அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 1/9/2025 ஆவணி மாதம் 16ஆம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:04. சூரிய லக்னம் சிம்மம். பரணி கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று தவறுகள் நேராத வண்ணம் உங்களை நீங்களே கண்காணித்து கொள்ள வேண்டும். தற்போதைய நிலையில இருந்து நீங்கள் முன்னேற அதிகமாக முயற்சி செய்ய வேண்டும். இதன் மூலம் பாதுகாப்பின்மை உணர்வு அகலும். உற்சாகமாக இருக்க வேண்டும். பொறுமையை வளர்த்து கொள்ள வேண்டும். பணிகளை ஒப்படைக்கும் முன்பு தவறுகள் உள்ளதா என்று சரிபார்க்க வேண்டியது நல்லது. உங்கள் பிரியமானவரிடத்தில் அன்பாக இருக்க வேண்டும். இதனால் நல்லுறவை வளர்க்க இயலும். தொண்டை வலிக்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகும், பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீங்க. நீண்ட கால திட்டங்கள் மூலம் இது சாத்தியமாகும். பணியிட சூழல் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்கு. சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படும். பணியிடத்துல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உங்களுடைய படைப்பாற்றல் அதிகரிக்கக்கூடிய வகையில இருக்கு. இன்று நீங்கள் அமைதியுடனும் கட்டுப்பாட்டுடனும் காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணைக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. உங்கள் வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடிய வகையிலும் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாகும், பயனுள்ள ஒரு நாளாகவும் இருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நன்மைகள் நடக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று அனைத்து முயற்சிகளுக்குமே இன்று வெற்றி கிடைக்கக்கூடியதாகவும் உங்களுடைய எண்ணங்களில் நீங்கள் அமைதியாக இருக்க வேணும். பணிகளை அனைவரும் பாராட்டப்படக்கூடிய வகையில் இருக்குது. சக பணியாளர்களுடன் நல்லுறவு எடுத்துக்காட்டாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்று உங்கள் துணை இடத்துல நல்ல ஒரு புரிந்துணர்வை வளர்க்க முடியும். இதனால் உறவை நீங்கள் வலுப்படுத்த முடியும். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்குது. சேமிப்பு கணிசமாக உயரக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. இன்று ஆரோக்கியம் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எதிர்மறை எண்ணங்கள் நிறைந்து காணக்கூடியதாகும். இதனை தவிர்ப்பதன் மூலம் நல்ல ஒரு மனநிலையுடன் காணப்படலாம். உற்சாகமுடன் இருந்தால் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. சற்று மந்தமாக நீங்க செயலாற்றுவீங்க. இதனால் பணிகளை முடிக்க தாமதமாகும். கவனமாக பணியாற்றினால் முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். சிறந்த தகவல் பரிமாற்றம் காரணமாக சிறந்த பிணைப்பு உருவாகக்கூடியதாகும். இதனை பின்பற்றுவதன் மூலம் உறவின் அன்பு வளர முடியும். இன்று பணவரவு உங்களுக்கு சுமாராக இருக்கு. பணத்தை எவ்வாறு கையாள வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு சாதுரியமாக நீங்க செலவு செய்ய வேண்டும். அற்ப விஷயங்களுக்காக சிறிது குழப்பம் அடைவீங்க. இது உங்களுக்கு ஆரோக்கியத்தை பாதிக்காத வண்ணம் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் உற்சாகமாகவும் ஆற்றலுடனும் செயல்பட வேண்டும். பொறுமையாக உங்களுடைய செயல்களை நீங்கள் கையாள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பணி சம்பந்தமாக இன்று பயணம் மேற்கொள்ள நேரிடலாம். பணியிடத்தில் சவால்கள் நிறைந்திருக்கு. அது மட்டும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை நீங்கள் பணிகளை கொண்டு கையாள வேணும். இன்று உங்கள் துணை இடத்துல உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டும். அமைதியாக இனிமையாக உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும். செலவுகள் சிறிது அதிகமாக காணப்படலாம். பணத்தை கவனமான முறையில் நிர்ணயிக்க வேண்டியது, சிறப்பாக திட்டமிட வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய செயல்களை திட்டமிட்டால் சிறப்பாக ஆற்றலாம். மனதில் மகிழ்ச்சி குறைந்தது போல உணர்வீங்க. அமைதியாக இருந்தால் மகிழ்ச்சியாக நீங்க இருக்கலாம். இன்று கூடுதல் பொறுப்புகளை நீங்க சுமக்க நேரிடலாம். கவன சிதைவு ஏற்படாத வகையில பணிகளை ஆற்ற வேண்டும். உங்களுடைய பணிகளை அமைதியாக விடாமுயற்சியுடன் நீங்க மேற்கொள்ள வேண்டும். உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே கருத்து வேறுபாடு காணப்படும். பேசி தீர்ப்பதன் மூலம் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். இதனால் உங்களுடைய பிரச்சனைகள் தீரக்கூடியதாக இருக்கு. நிதி நிலைமை சுமாராக இருக்கு. சேமிப்பு மற்றும் சிக்கனமான செலவுகளை நீங்க மேற்கொள்ள வேண்டும். உங்களுடைய கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. கண்களில் கவனம் செலுத்துவது நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, நீங்கள் விரும்பியது இன்று நிறைவேறக்கூடியதாகும். உங்களுடைய பிரார்த்தனை இன்று நிறைவேற நீங்கள் இன்று மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் இருப்பீங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை விட அதிக பணிகளை நீங்கள் கையாள வேணும். மேலதிகாரிகள் உங்களின் நேர்மையை கண்டு உங்களை பாராட்டுவாங்க. நீங்களும் உங்கள் துணையும் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீங்க. இருவரும் இணைந்து திரைப்படம் போன்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை கண்டு கழிப்பீங்க. வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய திறமை காரணமாக உங்களுடைய சேமிப்பு ஆற்றல் உயரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று பொறுமை காரணமாக வெற்றி அடைவீங்க. பொறுமை மற்றும் புத்திசாலித்தனத்தை பொறுத்து உங்களுடைய வளர்ச்சி அமையக்கூடியதாகும். உங்களுடைய செயல்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. உறுதியும் தைரியமும் இருந்தால் இன்று நீங்கள் வெற்றி பெறலாம். சாதாரண பணிகளை விட இன்று கூடுதல் பணிகள் உங்களுக்கு இருக்கக்கூடியதாகும். உங்கள் துணையுடனான உறவு இன்று வெற்றி ஏற்படுத்தக்கூடிய வகையில் நல்லுறவாக அமைஞ்சிருக்கு. அவருடைய கருத்துக்கு மதிப்பளிக்கக்கூடிய வகையிலும் அவருடன் நட்புறவு கொண்டிருப்பீங்க. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டத்தை விட திறமையினால நம்பிக்கை வேணும். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் பெரிதாக நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை மேம்படுத்த முயற்சி செய்யுங்கள். தோல் அரிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பொறுமையுடனும் அமைதியாகவும் இருக்க வேண்டியது. திட்டமிட்டு திறமையுடன் செயலாற்றினால் உங்களுக்கு நல்லது அப்படின்னே சொல்லலாம். புனித யாத்திரையை நீங்கள் மேற்கொள்வீங்க. பணியிடத்தில் பணி சுமை அதிகமாக காணப்படும்.
உங்கள் துணையின் உணர்வை புரிந்து கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்று ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய அனைத்து முயற்சிகளிலுமே வெற்றி கிடைக்கக்கூடியதாகும். வாழ்க்கையின் உயரத்தை எட்டக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய ஆற்றல் மற்றும் உறுதி காரணமாக நீங்கள் விரும்பியதை அடைவீங்க. நீங்கள் உங்களுக்கு கொடுத்த பணிகளை விரைவாக முடிப்பீங்க. பணிகளை நல்ல ஒரு தரத்துடன் அளிப்பீங்க. உங்களின் திறமை மூலம் எளிதாக பணியாற்ற முடியும். நீங்கள் இருவருமே உறவு பிணைப்பை வலுப்படுத்தக்கூடியதாகவும் உங்கள் இருவருக்கும் இடையே நல்லுறவு காணக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. இன்று உங்களிடம் போதிய அளவு பணம் காணப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சேமிப்பை உயர்த்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களிடம் சிறந்த ஆற்றல் காணக்கூடியதாகவும் இதன் மூலம் தேக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, புதிய நபர்களின் நட்பு என்று உங்களுக்கு கிடைக்கும். இது பின்னர் உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் உங்களுடைய பணிகளை நம்பிக்கையுடன் செய்து முடிப்பீங்க. உங்களுடைய பணிக்கு உரிய பாராட்டு கிடைக்கக்கூடியதாகவும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை குறித்த நேரத்திற்குள் முன்பே முடிப்பீங்க. நீங்கள் இருவரும் அன்பான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் உறவு சிறக்கக்கூடியதாகும். பணம் அதிக அளவில் காணக்கூடியதாகவும் பணம் செலவு செய்து அதன் விளைவில் நீங்கள் திருப்தி அடையக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பக்தி பாடல்கள் கேட்பது உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாகும். இதன் மூலம் தேக ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் உங்களுக்கு நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, தவறுகள் நேராத வண்ணம் உங்களை நீங்கள் கண்காணித்து கொள்ள வேண்டும். உங்களுடைய பணிகளை முன்னுரிமைப்படுத்தி ஆற்ற வேண்டும். நீங்கள் இன்று பொறுமையுடனும் உறுதியுடனும் பணிகளை முடிக்க வேண்டும். தவறுகள் ஏற்படாத வண்ணம் தவிர்க்க கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் இருவரும் இடையே மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகும். இதன் மூலம் புறக்கணிப்பு உணர்வு தவிர்க்கப்படும். இது உங்களுடைய உறவை பாதிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். செலவுகளை திட்டமிட்டு சிறப்பாக நீங்கள் செலவு செய்ய வேண்டும். இதன் மூலம் இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. தியானம் மற்றும் பிரார்த்தனை மூலம் இன்று உங்களுடைய ஆரோக்கியம் நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.